In Tiruppavai Pasuram 22, Andal requests Krishna to open his eyes and see them. Kings who ruled this world, which has vast beautiful places, reduce all their pride and stand before you. They stand crowded in front of the bed where you're sleeping in order to pay respect to you. Like them, we have also poured in large numbers, gathered in front of you with our heads shown up in huge numbers. Like the mouth of the small bell in the anklet, which makes sound, your eyes look like half-opened lotus flowers to us. Can't you open the red lotus-like eyes gently and look at us? If you look at us with your bright eyes, which look like sun and moon shining together, all our curse will disappear, Krishna. Angan மாஞாலத்து Harasha அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே. அங்கண் மாஞாலத்து அரச அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டின் கீழே. சங்கோ இரு பார்ப்போல் வந்து தலை பெய்தோ பங்கோ இரு பார்ப்போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கல் சிறு சிறிதே எம்மேல் விழியாயோ திங்களும் ஆதித்யனோ எழுத போல் செங்கல் சிறு சிறிதே எம்மேல் விழியாயோ. திங்களும் ஆதித்யனோ எழுதாய போல் அங்கள் இரண்டோ கொண்டு எங்கள் மேல் நோக்குதே. அங்கள் இரண்டோ கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே. எங்கள் மேல் சாபம் இழுந்தேலோ பாவாய். எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோ பாவாய். அங்கள் ஞாலத்து.
Tiruppavai22 சாபத்தை போக்க கண்ணனின் பார்வை கிடைக்க வேண்டுகிறாள் ஆண்டாள் பிராட்டி. அழகிய அகன்ற இடங்களைக் கொண்ட இந்த உலகத்தை ஆட்சி செய்யும் அரசர்கள் தங்கள் பெருமைகளை குலைத்து நீ பள்ளி கொண்டிருக்கும் கட்டிலின் கீழ் கூட்டமாக காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல் நாங்களும் எங்கள் தலை திரள் திரளாக தெரியும் வண்ணம் உன் முன் நிற்கின்றோம். கிங்கிணி என ஒலிக்கும் கால் சிலம்பின் சிறுமணிகளின் வாய் போல பாதி திறந்த தாமரைப்பூ என்று எண்ணும்படி உன் சிவந்த தாமரக் கண்களை சிறுக சிறுகத் திறந்து எங்களை பார்க்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் ஒன்றாக உதித்தது போன்ற உன் அழகிய பிரகாசமான கண்கள் எங்கள் மேல் பட்டால் எங்கள் மீதுள்ள எல்லா சாபங்களும் தொலைந்து விடுமே என்று ஆண்டாள் பாடுகிறாள் யமுனா கல்யாணி ராகத்தில் அமைந்த Tiruppavai22.